This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Vlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஶ்ரீ ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொன்னூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த திருக்கோவில் வந்து இருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகின்றார். இவரது மற்றொரு பெயர் அக்னிபுரீஸ்வரர். பங்குனி மாதத்தில் ஐந்து நாட்கள் சுவாமி மீது சூரிய ஒளி விழுகிறது. வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் சுப்பிரமணியர் காதுகளில் வட்ட வடிவமான காதணி அணிந்த கோலத்தில் காட்சி தருவது இங்கு சிறப்பம்சமாகும். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இருபத்தி இரண்டாவது தேவார தலமாகும். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தலத்தில் சுவாமியை வருணன் ஹரிச்சந்திரனும் வழிபட்டுள்ளார்கள். பிரகாரத்தில் சனீஸ்வரர், சூரியர், பைரவர் மூவரும் அருகருகில் இருக்கின்றார்கள். தந்தையான சூரியனுக்கு அருகில் இருந்தாலும் இங்கு சனி சனி சுப சனீஸ்வரராகவே இருக்கின்றார். எனவே சனி தோஷம் உள்ளவர்கள் இவரிடம் வேண்டிக் கொண்டால் தோஷம் நீங்குவதாக நம்பிக்கை. வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் சுப்பிரமணியர் காதுகளில் வட்ட வடிவமான காதணி அணிந்த கோலத்தில் காட்சி தருவது சிறப்பம்சம். ஆதிசங்கரரும் ஆதிசங்கரருக்கும் சன்னதி உள்ளது. இந்த கோவிலுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை தட்சிணாமூர்த்தி. இந்த தலத்தில் சுவாமி அக்னியின் வடிவில் இருப்பதாக ஐதீகம். எனவே இவருக்கு அக்னிபுரீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. முன்னோர்களுக்கு ஆத்மசாந்தி பூஜை செய்பவர்கள் இங்கு சுவாமியிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். பங்குனி மாதத்தில் ஐந்து நாட்கள் சுவாமி மீது சூரிய ஒளி விழுகிறது. கார்த்திகை மாதத்தில் சுவாமியை ரதி வழிபட வழிபட்ட வைபவமும் சிறப்பு பூஜைகளும் இங்கு நடக்கின்றது. அம்பாள் பெரிய நாயகிக்கு தனிச்சன்னதி இருக்கின்றது. ஆடிப்பூரம் ஆவணி மூலம் நட்சத்திரத்தன்று திருமண தடை உள்ள பெண்கள் அம்பாளுக்கு வளையல் கட்டி பிரார்த்தனை செய்து கொள்கின்றார்கள். இதனால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை இங்கிருக்கின்றது. இங்கே அருகருகே இரண்டு தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கின்றது. இதில் மேதா தட்சிணாமூர்த்திக்கு சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது.
இவரது காலுக்கு கீழே நந்தியும் இருக்கின்றது. இவரிடம் வேண்டிக் கொண்டால் கல்வி கேள்விகளில் சிறக்கலாம் என்பது நம்பிக்கை. புதியதாக பள்ளியில் குழந்தைகளை சேர்ப்பவர்கள் இவ்விரு தட்சிணாமூர்த்திக்கு விசேஷ பூஜைகள் செய்து வழிபட்டால் குழந்தைகளின் கல்வி சிறக்கும் என்கிறார்கள். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாவிடம் வரம் பெற்ற தாரகன் என்னும் அசுரன் தேவர்களை தொடர்ந்து கொடுமைப்படுத்தி வந்தான். தேவர்கள் அசுரனிடமிருந்து தங்களை காத்தருளும்படி சிவனை வேண்டச் சென்றனர். அவர் யோகத்தில் இருந்ததால் மன்மதனின் உதவியால் அவரது யோகத்தை கலைத்தார்கள். கோபம் கொண்ட சிவன் மன்மதனை எரித்து விட்டார். மனம் கலங்கி மனம் கலங்கிய ரதிதேவி சிவனிடம் தன் கணவனை மீட்டுத் தரும்படி வேண்டினாள். அவர் தகுந்த காலத்தில் மன்மதன் உயிர் பெற்று அவளுடன் சேர்வான் என்றார். கணவன் விரைவில் உயிர் பெற்று வழி வரவேண்டும் என்பதற்காக இந்த தலத்தில் சிவனை எண்ணி தவமிருந்து வழிபட்டாள். மன்மதன் மீண்டும் உயிர் பெற்ற பிறகு இங்கு ரதியுடன் சேர்ந்து வழிபட்டான். இருவரு இருவருக்கும் காட்சி தந்த சிவன் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளினார். இந்த கோவிலுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி, வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை ஆகும். இந்த கோவில் திறக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் இரவு பத்து மணி சாரி காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த கோவில் பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க மனக்குறைகள் நீங்க இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த கோவிலுக்கு நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பிரார்த்தனைகள் நிறைவேறியதும் பக்தர்கள் சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து தயிர் சாதம் படைத்து வழிபடுகிறார்கள். இந்த கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகின்றார். அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாதத்தில் ஐந்து நாட்கள் சுவாமி மீது சூரிய ஒளி விழுகின்றது. எனவே அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ ஆபத் கய சகாயேஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல தலத்தில் திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.